Super star Rajini தற்போது வேட்டையன் படத்தில் நடிச்சிட்டு வரார். இதைத் தொடர்ந்து lokesh Kanagaraj இயக்கும் தலைவர் 171 படத்தில் நடிக்க இருக்கார். இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க. இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியை பிரபல இயக்குனர் தற்போது சந்திச்சிருக்கிறது ரசிகர்களுக்கு மத்தியிலே எதிர்பார்ப்பை எகர வச்சிருக்கு. என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போதும் இளம் ஹீரோக்களுக்கு போட்டியாக மாஸ் காட்டிட்டு வராரு. கடந்த ஆண்டு வெளியான ரஜினியோட ஜெயிலர் திரைப்படம் 600 கோடிக்கு மேலேக்கு பார்த்தீங்கன்னா அதிக வசூல் செஞ்சிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது rajini கேமியா ரோலில் நடிச்சிருக்க லால் சலாம் இந்த மாதம் வெளியாகுது. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என சொல்லப்பட்ட நிலையில தற்போது ஜனவரி 26ஆம் தேதி லால் சலாம் வெளியாகும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில் தலைவர் பார்த்தீங்கன்னா தனது 170வது படமான வேட்டையனில் பிஸியாக நடிச்சிட்டு வராரு சூப்பர் ஸ்டார். லைக்கா தயாரிப்பில் தாசே ஞானவேல் இயக்கும் இந்த படத்தில் ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டரில் rajini நடிப்பதாக சொல்லப்படுது. rajini பிறந்தநாள் ஸ்பெஷலாக வேட்டையன் டைட்டிலுடன் மினி டீசரும் வெளியாகி மாஸ் காட்டியிருக்கு. இந்த படம் ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும் சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. வேட்டையன் படப்பிடிப்பு முடிந்ததும் lokesh Kanagaraj இயக்கும் தலைவர் 171 படத்தில் நடிக்கிருக்காரு சூப்பர் ஸ்டார். சன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இந்த படம் செம ஆக்ஷன் ட்ரீட்டாக இருக்கும் சொல்லிட்டு சொல்லப்படுது. இதற்காக தலைவர் 171 ப்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் வேலைகளில் பிஸியாக இருக்கிறார் இயக்குனர் lokesh Kanagaraj. இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினியை இயக்குனர் lingusamy சந்திச்சிருக்காரு. ரஜினியுடன் lingusamy இருக்கும் போட்டோ ட்விட்டரில் வைரல் ஆயிட்டு வருது. ஆனந்தம் மூலம் இயக்குனராக அறிமுகமான lingusamy தொடர்ந்து சண்டைக்கோழி, பீமா, பையா என சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியிருக்கார். ஆனாலும் கடைசியாக அவர் இயக்கிய வேட்டை, அஞ்சான், சண்டைக்கோழி 2, தி வாரியர் படங்கள் எதுவுமே எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. விரைவிலே பையா 2 பாகத்தை பார்த்தீங்கன்னா இயக்குனர் lingusamy இயக்க முடிவு செய்திருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் அவர் ரஜினியை சந்தித்து அதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதன் மூலம் ரஜினியோட தலைவர் 172 படத்தை lingusamy இயக்குவாரா என்ற கேள்வி வந்திருக்கு. தலைவர் 171ல கமிட் ஆகியிருக்கிற lokesh Kanagaraj இதுதான் ரஜினியோட கடைசி படம் இல்லை என்றும் rajini சார் அடுத்து இயக்க இருப்பது யார் என தெரியும் சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதன்படி தலைவர் 172 இயக்குனர் லிங்குசாமியா இருக்கலாம் என கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. ஆனாலும் இது பற்றி rajini தரப்போ அல்லது lingusamy தரப்போ எந்த அப்டேட்டும் கொடுக்கல. எதனால lingusamy போய் ரஜினியை சந்திச்சாருன்றது இன்னைக்கு வரைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. அதோடைய அப்டேட்டை பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலே வெளியிடுவாங்க. ஒருவேளை தலைவர் 172 படத்துக்காகவா இல்லை ஒரு யதார்த்தமான சந்திப்பு தானா அப்படின்றது தெரிய வரும். நீங்கள் லிங்குசாமியும் ரஜினியும் இணைந்து படம் பண்ணால் நல்லா இருக்குமா இல்லையான்றது மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே சொல்லுங்கள். மேலும் சேனலை போகிற விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பதான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.